சார், நீங்க எவ்வளவு நேரம் நிக்க வச்சிருக்கீங்க? இதுக்கு மேல நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணுங்க சார். நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க வெயிட் பண்ணியாச்சு. இதுக்கு மேல நீங்க என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் என்ன சார், நான் எவ்வளவு நாள் ஆகி போச்சு? எவ்வளவு நேரம் நின்னுட்டே இருக்கேன்? நான் எவ்வளவு நேரம் சார் ரெஸ்பெக்ட், நான் நீங்க உங்களுக்கு ரெஸ்பெக்ட் தான் இவ்வளவு நேரம் நின்னோம்.
அது வேண்டாம் சார்.
நான் எவ்வளவு நேரம் ஆச்சு? 2 மணி நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
பொறுமை வேண்டாங்களா?
2 மணி நேரம் ஆச்சு.
கேட்கறதுக்கு இவ்வளவு நேரம் சார், எங்களுக்கு ஒரு மரியாதை வேண்டாங்க.
இருக்கு, ஒவ்வொருத்தரா பேசலாம் சார். நான் எவ்வளவு நேரம் ஆகி போச்சு? போட்டோ, இந்த போட்டோ இல்லைன்னா இந்த போட்டோ இந்த இடத்துல வரலன்னு சொல்லி வச்சுங்க. இல்ல சார், ஏற்கனவே போட்டோ கொடுத்தாச்சு. இன்னைக்கு நான் போட்டோ கொடுக்குறோம், போட்டோ கொடுக்குறோம்.
சார், போட்டோ கொடுத்துட்டு போயிடுறோம், அவ்வளவுதான்.
நாங்க வைக்கல, நாங்க வரம்பு மீறல.
நாங்க ஒன்றும் பிரச்சனை பண்றது நாங்க இந்த சண்டையை கட்ட வேண்டாம்.
இந்த போட்டோ சட்டப்படி இந்த போட்டோ இங்க இருக்கணும். அரசாணைப்படி இந்த போட்டோ இங்க இருக்கணும். இந்த போட்டோ இங்க இல்லாதது வந்து இவங்க குற்றம். நாங்க அரசாணையை காப்பாத்துறதுக்கு நிக்கிறோம். நாங்க கண்டிப்பா உள்ள வருவோம்.
உள்ள வருவோம்.
இந்த போட்டோ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அப்படி உள்ள வரக்கூடாதுன்னா எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க. நாங்க 2 மணி நேரம் வெயிட் பண்றோம். எந்த தகவலும் சொல்ல. அண்ணா படம், பெரியார் படம், அம்பேத்கர் படத்தை உள்ள கொண்டு வர்றதுக்கு இந்த அனுமதி இல்லைன்னா எதுக்கு இந்த மாவட்ட அலுவலகம்? 2 மணி நேரமா நீங்க சொல்றது அத்தனை பொறுமையா காத்து உட்கார்ந்துகிட்டு வெயில நின்றுட்டு இருந்தோம். நீங்க இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ரெஸ்பெக்ட் கொடுத்து நீங்க ஒரு பதிலே சொல்ல. இதுக்கு மேல நாங்க என்ன பண்றோம்னு சொல்லுங்க. போட்டோ 2-3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தங்க. 3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்தாச்சு. எந்த நடவடிக்கையும் இல்லை.
மனு கொடுத்து கையில் கொடுத்து எங்க வீட்டில் வந்தாங்க.
நாங்க அவங்க வாங்குறது வாங்காத அவங்க விருப்பம்.
அவங்க விருப்பம் வேண்டாம்.
நாங்க ஒண்ணும் பண்ண போறது இல்லை. அமைதியா போட்டோ கொடுக்க போறோம், மனு கொடுக்க போறோம், வந்துட போறோம். வாங்குறது வாங்காத அவங்க விருப்பம். நாங்க 3 வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்து இது வரைக்கும் நிறைவேறல. இந்த போட்டோவை வைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுங்க. இந்த போட்டோவை உள்ள கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு யாருக்கு உரிமை இருக்கு? அப்படி உரிமை இருக்கிறவங்களை வர சொல்லுங்க. நான் நேருக்கு நேரா பேசுறேன். இல்லைன்னா என்னை அரெஸ்ட் பண்ணுங்க. நான் இங்க கைதாகிறதுக்கு தயாரா வந்திருக்கேன்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
அனுமதி இல்லையா? அனுமதி இல்லையா?
தந்தை பெரியார் புகைப்படத்தை
தந்தை பெரியார் புகைப்படத்தை
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்குள்
மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கும் எடுத்து செல்ல அனுமதி இல்லையா?
எடுத்து செல்ல அனுமதி இல்லையா? எடுத்து செல்ல அனுமதி இல்லையா?
எடுத்து செல்ல அனுமதி இல்லையா?
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா,
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை
டாக்டர் அம்பேத்கர் புகைப்படங்களை அரசு அலுவலகம் எடுத்து செல்ல.
அரசு அலுவலகத்திற்கு எடுத்து செல்ல அனுமதி இல்லையா?